This video sponsor by Buymote app. Buymote ஆப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஆளுமையின் உண்மையான அடையாளம் மற்றவர்கள் இருக்கும் இடத்தில் உங்கள் குறையை காட்டாதீர்கள். நல்லவருடன் உறவு கொள்வது கரும்பு போன்றது, அதை பிழிந்து அடித்து அரைத்தால் மட்டுமே இனிப்பு கிடைக்கும். வெற்றி என்பது நாம் அடையும் இலக்கு அல்ல, அந்த இலக்கை அடைவதில் ஏற்படும் சிரமங்களிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட அனுபவம். உங்கள் கேள்விக்கு பதில் கிடைக்கவில்லை என்றால் கேட்க உங்களுக்கு உரிமை இல்லை, அல்லது அவர்கள் உங்களிடம் சொல்ல தேவையில்லை, நீங்களே முடிவு செய்யுங்கள். வாழ்க்கை என்பது பிறந்தது முதல் பூக்களின் தோட்டமல்ல, ஒவ்வொரு செடியையும் நட்டு முடிவில்லாத தோட்டமாக மாற்ற வேண்டும். நீங்கள் விரும்புபவர்களுடன் அன்பாக இருங்கள், நீங்கள் விரும்புபவர்களிடம் நேர்மையாக இருங்கள். நல்லவருடைய உறவு கரும்பு போன்றது, அதை பிழிந்து அடித்து அரைத்தால் மட்டுமே இனிப்பு கிடைக்கும். சில காட்சிகளை பார்க்காமல் இருப்பது கண்களுக்கு நல்லது, சில விஷயங்களை கேட்காமல் இருப்பது காதுக்கு நல்லது, சில விஷயங்களை நினைக்காமல் இருப்பது மனதுக்கு நல்லது. மனிதன் வளர வளர அனுபவம் அதிகரிக்க வேண்டும், சிந்தனை முறை மாற வேண்டும், நடத்தை நல்லது கெட்டது மாற வேண்டும். அப்பொழுதுதான் சமுதாயத்தில் நல்ல மனிதராக அங்கீகரிக்கப்படுவோம். கோபம், சந்தேகம் எதுவுமே புரியாது, சரியான முடிவெடுக்க வைக்காது. எனவே இந்த இரண்டையும் விட்டுவிட்டு வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் என்று பாருங்கள். வாழ்க்கையில் எதிர்பாராத அர்த்தமின்மை ஏற்படும் போது தான் ஒருவருக்கு வாழ்க்கையின் அர்த்தம் புரியும். நம் வாழ்க்கை ஒரு தடிமனான புத்தகம் போன்றது. அதில் எந்த பாடத்தில் என்ன கேள்வி வருகிறது, என்ன பதில் எழுவது என்று புரியாத நம் வாழ்க்கை ஒரு புத்தகம் போன்றது. எந்த ஒரு பிரச்சனையும் எப்படி எதிர்கொள்வது என்பது தெளிவாக தெரியாத ஒரு புத்தகம் போல நம் வாழ்க்கை ஒரு அழகான அனுபவம். ஒருவர் நம்மை விட சற்று தாழ்வாக அமர்ந்தால் அது அவர்களின் நிலை, அது அவர்களின் மகத்துவமாக இருக்கலாம் என்று நினைக்கக்கூடாது. உங்களுடன் இருப்பவர்கள் உங்களை ஏன் சந்திக்கிறார்கள் என்று எண்ணி வாழக்கூடாது. உங்களை விமர்சித்தவர்கள் ஏன் உங்களை விட்டு பிரிந்தார்கள் என்று நினைத்து வாழ வேண்டும். நாங்கள் மகிழ்ச்சியாக இடத்திற்கு செல்லவில்லை, நாம் இருக்கும் இடத்திலேயே மகிழ்ச்சியை உருவாக்க வேண்டும். 4 நாள் 4 பேருடன் வாழ வேண்டியிருக்கும் போது உத்திரவாதமும் பணமும் அந்தஸ்தும் இல்லாத வாழ்க்கைக்கு ஏன் கோபமும் பெருமையும் பொறாமையும்? ஒவ்வொருவரின் ஆளுமையும் காலப்போக்கில் சோதிக்கப்படும். நிற்பவர்களும் எழுவர்களும் வீதியில் இலக்கை அடைவார்கள். தப்பிச் சென்று மாற்றுப்பாதையில் செல்ல பார்ப்பவர்கள் சிறிது தூரம் சென்ற பின் பாதி வழியில் நிறுத்துகின்றனர். வாழ்க்கையில் நல்ல நாட்களை காண சில மோசமான நாட்களை கடக்க வேண்டும்.
கோடையில் எவ்வளவு முயன்றும் அகற்ற முடியாத பாறை பருவமழையில் விழுகிறது. வாழ்க்கையில் பொறுமை இருந்தால் அனைத்தையும் சாதிக்கலாம். பொறுமையே நமது பலம், பலவீனம் அல்ல. ஒரு குடை மழையை நிறுத்தாது, அது உங்களை விழ விடாமல் தடுக்கிறது. மற்றும் முயற்சி உங்களுக்கு வெற்றியை தராது, ஆனால் அது எப்படி வெற்றி பெறுவது என்பதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. சுயநலக்காரன் நம்மை அணுகிய பிறகு அவன் பற்றிய விழிப்புணர்வு வரும். ஒரு தன்னலமற்ற நபரை உணர்ந்து கொள்வது அவரை இழந்த பிறகு வருகிறது. ஒற்றை காசு கோவிலுக்குள் வைத்தால் அது கோவிலுக்கு, வெளியே வைத்தால் அன்னதானம். நம் உள்ளம் நம்மை கண்டிக்கும் செயல்களை வாழ்க்கையில் நாம் செய்யவே கூடாது. நாட்கள் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று நாங்கள் எப்பொழுதும் நினைக்கிறோம். ஆனால் விசுவாசியில் மற்றொரு அம்சம் காணப்படுகையில் நேரம் கூட புதிதாக தோன்றுகிறது. வேதம் படித்தால் தர்மம் தெரியும், மருத்துவம் படித்தால் நோய் தெரியும், கணிதம் படித்தால் கணக்கீடு தெரியும், உலகத்தை படித்தால் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியும். வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் நேரம் வரும் வரை மற்றவர்களின் வலியை நாம் தாங்க வேண்டும். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதை நிறுத்திவிட்டு துன்பத்தில் வாழ விரும்புகிறார்கள். நம்மிடம் இருப்பதில் மகிழ்ச்சி வரும். உலகில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உங்களை மகிழ்விப்பவர் ஒருவர் இருக்கிறார். அதுவே உங்கள் உள்ளம். ஒருவரின் வாழ்க்கை ஒருவருக்கு எளிதானது, ஆனால் ஒருவரின் வாழ்க்கை அவர்களுக்கு கடினம். உண்மையை கண்ணெதிரே பார்ப்பது, உண்மை தெரிந்தாலும் பொய்யை நம்புவதுதான் உண்மையான பைத்தியக்காரத்தனம். கெட்டவர்களின் சகவாசத்தில் நல்லவர்களை பழிவாங்குவது மனிதர்கள். நீங்கள் கேட்கும் கதைகளை சொல்லாதீர்கள். நீங்கள் அதை நம்புகிறீர்களா என்று நாடகமாடாதீர்கள். என்றோ ஒரு நாள் உண்மை தெரிந்து போய்விட்டால் கேட்கவோ நம்பவோ ஆளில்லாமல் தனித்து விடுவார்கள். அறம் என்பது உள்ளத்தில் உள்ளது, ஆனால் பார்ப்பவர் கண்ணில் இல்லை என்பது போல மது கடையில் அமர்ந்து இருப்பவர்கள் அனைவரும் குடிக்காரர்கள் அல்ல. கோவிலில் அமர்பவர்கள் அனைவரும் பக்தர்கள் அல்ல. ஒருவரை நம்பி வேலை செய்ய முடியாது. உன்னை நீ நம்பினால் மகா சமுத்திரத்தையும் கடக்கும் சக்தியை இந்த நம்பிக்கை உனக்கு அளிக்கிறது. மற்றவர் உங்களை எந்த அளவுக்கு புரிந்து கொள்கிறார்கள் என்பதை விட மற்றவர் உங்களை எவ்வளவு புரிந்து கொள்கிறார் என்பதை பொறுத்தே உங்கள் வாழ்க்கை அமையும். மிகவும் கடினமான ஒரு செயலை சோம்பேறித்தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு கடினமான காரியத்தையும் விரைவாக முடிக்க எளிதான வழியை கண்டுபிடிப்பான் அறிவாளி. ஒருவரை ஒருவர் தாக்கும்போது உள்ளவர்களிடம் கவனமாக இருங்கள். யார் உன்னை கைவிட்டாலும் நீங்கள் கற்ற கல்வி உங்களை ஒருபோதும் கைவிடாது. பாசாங்கு செய்பவர்கள் இருக்கும் வரை நேர்மையானவர்கள் தோற்றுக்கொண்டே இருப்பார்கள். நிலையான நீர், குரைக்கும் நாய் மற்றும் அமைதியான எதிரி மூன்றிலும் ஜாக்கிரதை. நாம் நினைக்கும் மனிதர்கள் எப்பொழுதும் நம்மை போலவே இருப்பார்கள் என்று நினைக்காதீர்கள். இந்த உலகில் மிக மோசமாக மாறுவது நம் மனம், நமது சிந்தனை முறை.
பணத்தால் ஒரு மனிதனை உயர்த்த முடியும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் பணத்தால் ஒரு மனிதனை உயர்த்த முடியாது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தற்போதைய சூழ்நிலையில் யாரையாவது கண்மூடித்தனமாக நம்பினால் ஏமாற தயாராக இருங்கள். உன்னை நேசிக்கும் உறவை நீயும் காதலிக்க ஆரம்பித்தால் உன்னை வெறுக்கும் நபர்களை பற்றி யோசிக்க நேரம் இருக்காது. சுயநலத்தை அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டும், பிறரை அழிக்க அல்ல, தனக்காக வாழ. பணம் நம் கையில், நம் தரம் வார்த்தையில். தவறு என்றால் ஒரு பக்கம், உறவு என்பது புத்தகம் போன்றது. அதனால் ஒரு பக்கம் தவறு என்றால் புத்தகம் முழுவதையும் தூக்கி எறியாதீர்கள். மனிதன் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் நாளை என்ன நடக்கும் என்று தெரியாத போது உன் புத்திசாலித்தனத்தை நினைத்து பெருமை கொள்ளாதே. உன்னை விட அறிவு குறைந்தவர்களை கேலி செய்யாதே. யாருக்காகவும் எதுவும் நிற்காது. காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக செல்வதில்லை. நீயாக இருந்தால் அது உன்னுடன் ஓடும், இல்லையேல் வேறொருடன் ஓடும். கஷ்டம் வரும்போது கண்ணீரை கைவிடுவது தவறில்லை, ஆனால் குணத்தை விட்டு விடாதீர்கள். தன் உயிரை விட நேர்மையை விட்டு விடுவது மேல் பழி வருகிறது. துன்பங்கள் அதிகரிக்கின்றன, பொறுப்புகள் அதிகரிக்கின்றன, எதிரிகள் அதிகரிக்கிறார்கள். உங்கள் எதிரி உங்களை எவ்வளவு காயப்படுத்தினாலும் உங்கள் எதிரியின் முன் சோகமாக இருக்காதீர்கள். ஏனென்றால் உங்கள் வலி அவர்களை மகிழ்ச்சியடைய செய்யும், அது அவர்களை வருத்தப்படுத்தாது. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் ஒரு காலம் இருப்பதைப் போல நம் வாழ்வில் நடக்கும் அனைத்திற்கும் ஒரு காலம் எழுதப்பட்டுள்ளது. அது வரவில்லை என்றால் எவ்வளவு ஏங்கினாலும் பயனில்லை. வயது மாறுகிறது, வாய்ப்பு மாறுகிறது என்பது அனைவரும் அறிந்த உண்மை. உங்களை காயப்படுத்த அல்ல, எத்தனை பேர் உங்களிடம் நேர்மையாக இருக்கிறார்கள், எத்தனை பேர் பாசாங்கு செய்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தவே கடவுள் உங்களுக்கு சிரமம் தருகிறார். நாம் செய்வதை யாரும் குறை சொல்லாமல் செய்ய முடியாது. உலகில் உங்களை புரிந்து கொள்பவர்கள் யாரும் இல்லை. நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பொறுமையாக இருந்தால் வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுத்தரும் என்பது உண்மைதான். பொறுமை தோல்வியை தோற்கடிக்காது. பொறுமையால் முடியாதது எதுவும் இல்லை. இந்த இரண்டும் உள்ளவர்கள் வாழ்க்கையில் தோற்க மாட்டார்கள். வரம்பு மீறி எதை கண்டாலும் அதை அனுபவிக்க முடியாது என்பதை உணருங்கள். வாழ்க்கையில் பொய் சொல்பவர்களை நம்பலாம், ஆனால் பொய் சொல்லி இதுதான் உண்மை என்று நம்புபவர்களை வாழ்க்கையில் மன்னிக்க முடியாது. பாவம் செய்து தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றினால் செய்த பாவங்கள் விலகாது. கர்ம பலன் யாரையும் விட்டு வைக்காது என்பதை நினைவில் வையுங்கள். ஒரு மனிதன் எப்பொழுதும் தைரியமாக இருக்க வேண்டும். கஷ்டமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் புன்னகைக்க வேண்டும். அப்பொழுது உயிர் பயம் இல்லை, எதிர்காலம் என்றால் வலி இல்லை. மழைக்கு பிறகுதான் இயற்கை அழகாக இருக்கும். வாழ்க்கையும் பிரச்சனைகள் மற்றும் கஷ்டங்கள் நிறைந்தது. அதை கடந்த பிறகுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இப்பொழுதெல்லாம் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் பேசுவதற்கு இரண்டு காரணங்கள் அவசியம். Time pass. உங்களுடன் பேசுவது போல் நடிக்கும் நபர்களுடன் தனியாக உட்கார்ந்து பேசுவதை விட இது 100 மடங்கு சிறந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.